Welcome friends, welcome to GEM TNPSC. நம்ம இன்றைக்கி வந்து ஓரெழுத்து ஒரு மொழி வந்து டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். 2016லேருந்து 2024 வரை டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து பார்க்கலாம். மொத்தமாக வந்து ஓரெழுத்து ஒரு மொழி வந்து புதுசாக இப்போ TNPSC syllabus change பண்ணிருக்காங்க இல்லையா, update group 4 group 2 2A எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? கலைச்சொற் தமிழில் உள்ள ஓரெழுத்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியில் எத்தனை உள்ளது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 42. செகண்ட் கொஸ்டின், ஓர் எழுத்து தனித்து நின்று பொருள் தருவது? ஆன்சர் ஆப்ஷன் ஓரெழுத்து ஒரு மொழியா, சொல்லா, கிளவியா, மொழியா? ஆப்ஷன் ஏ ஓரெழுத்து ஒரு மொழி. அடுத்த கொஸ்டின், கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது கேட்குறாங்க. காத்தல், ஒளி குறிப்பு, ஒழுக்கமா அல்லது சோர்தலா? ஆன்சர் வந்து ஒழுக்கம். அடுத்தது, அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி யாது? ஆப்ஷன் ஏ கோ, கா, ஐ மற்றும் ஆ. ஆப்ஷன் ஏ கோ. அடுத்த கொஸ்டின், பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது கேட்குறாங்க. பே ஆப்ஷன் ஏ பேரண்டமா, பேகனா, அம்புவா அல்லது மேகமா? ஆப்ஷன் மேகம் தான் சரியானது. நா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாதுன்னு கேட்குறாங்க. கொடியா, ஆடையா, நாக்கா அல்லது நானா? நாக்கு. அடுத்த கொஸ்டின், ஓ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள்? மதில் மேல் நிற்கும் பூனை, தனியே செல்லும் யானை, மதகு நீர் தாங்கும் பலகை, நல்லதோர் வருகை. ஆன்சர் மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்த கொஸ்டின், ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பெரிய, அம்பு, தலைவன், ஒழுக்கம். ஆன்சர் வந்து அம்பு. அடுத்தது, மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது? ஆப்ஷன் மேலே, மாமரம், முகர்தல் மற்றும் மீ. ஆன்சர் மேலே. அடுத்தது, பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி யாதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் கையா, காவா, கு மற்றும் பூ. ஆன்சர் கு. அடுத்தது வந்து